கோவில்பட்டி அருகே செண்பக மலர் அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே அயனேரி கிராமத்தில் செண்பக மலர் அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, போர்வை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் செண்பக மலர் அறக்கட்டளை நிறுவன தலைவர் வெங்கடேஷ் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
மாற்றுத்திறனாளிகள் என்று சொன்னால் அவர் நிலையை போக்க வேண்டும் என்பதுதான் ஒரு மனிதாபிமான செயலாக இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும் போதாது, அவர்களுக்கு வேண்டிய பணிகளை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆரோக்கியமாக இருப்பவர்கள், எந்த குறைபாடும் இல்லாதவர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஆனால் வசதி வாய்ப்போடு இருப்பவர்கள் கூட சுயநலத்தோடு வாழ்கின்ற காலம். சொன்ன உடனே நான் கூட சாத்தூர் தாண்டி சேவாச்சத்துலேருந்து ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டேன். இவர் சொன்னார்னா ஆண்டவர் எப்படினாலும் எனக்கு போனதுதான் முத முதல்ல நான் சட்டமன்ற உறுப்பினராக பார்லிமெண்ட் வந்த வரைக்கும் போன பத்து வருஷத்துல இருக்குமா கூட சரி என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்றவர்கள் நீங்கள் அவர்கள் சொல்வதை பயன்படுத்தி அதை நல்ல முறையில் நம்ம பயன்படுத்தணும், அவ்வளோதான். அந்த எங்கேயாவது தேர்ந்தெடுத்துக்கோங்க. பஸ் கிஸ்ஸு அந்த இடத்துல இல்லைன்னா உதவி பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ஆலயங்கள், பள்ளிகள், பொதுமக்கள் கூட இருக்கிற இடத்துல போய் பேசுவாங்க. ஒரு மனமும் வந்து பேசி உங்களை பார்த்த உடனே கூப்பிட்டு வந்து பேசி உதவி பண்ணுறதுக்கு உண்டான குணமும் உள்ளவங்க.
அண்ணாச்சி. ஆ சரி. நிப்பாட்டு.